தமிழக சட்டமன்ற உறுதிமொழி குழு குறிப்பிட்ட காலத்தில் அதிக திட்டங்களை நிறைவேற்றி இந்தியாவிலே முதலிடத்தில் உள்ளது. இந்திய அளவில் தமிழகத்தினை இரு அரசுகளும் போட்டி போட்டுக்கொண்டு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றியுள்ளது. அதில் தற்போதைய அரசு மக்களுக்கான திட்டங்களை அதிகம் அறிவித்துள்ளது. சிவகங்கையில் சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் எம்எல்ஏ பேட்டி. சிவகங்கை மாவட்டத்தில் தமிழக அரசு சார்பில் முடிவுற்ற மற்றும் நடைபெறும் பணிகள் குறித்து சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஆய்வு மேற்கொண்டனர்.
இந்த குழு இந்த மாவட்டத்தில் ஏற்கனவே அளிக்கப்பட்டு நிலுவையில் இருந்த உறுதிமொழி நூற்றி எண்பத்தி ஒம்பது உறுதிமொழிகள், அதில் தொண்ணூற்றி ஒரு உறுதிமொழிகள் முற்றுமுழுதுமாக நிறைவேற்றப்பட்டு இந்த நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிற திட்டங்களாக இருந்தாலும் வேறு விதமான பயன்களாக இருந்தாலும் சென்றடைந்த அடிப்படையில் இந்த உறுதிமொழி பட்டியலிலிருந்து, இந்த மாவட்ட பட்டியலிலிருந்து நீக்கம் செய்திருக்கிறேன். ஆக குழு வந்த இந்த ஆய்வு பயணம் கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் உண்மையிலேயே எங்கள் குழுவுக்கு ஒரு மனநிறைவையும் ஒரு மகிழ்ச்சியும் அளிக்கிறது இருக்கிறது.
குழுவின் பரிந்துரை வந்து அரசு எப்படி எடுத்துக்கிறது, அதற்கான செயல்பாடுகள் வந்து எப்படி நடந்துக்கிட்டு?
அரசு உடனுக்குடன் எடுத்துக்கொள்கிறது. குறிப்பு ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் பயன்பெற வேண்டும். தற்போது அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயில் கூடுதலான செலவோடு அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு அக்டோபருக்குள் சிவகங்கை மாவட்டத்தில் அனைத்து மக்களுக்கும் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதை தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் உறுதி செய்து அதற்கான உத்தரவாதத்தை அந்த பணி நிறைவடைந்திருக்கிற சூழல்களையும் நடந்தேறிய இடத்தையும் நாங்கள் ஆய்வு செய்து உறுதி செய்திருக்கிறோம். கண்டிப்பாக இங்கே மாணவர் சமூகம், இளைய சமூகம் சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ இந்த விலைமதிப்பற்ற மனித உயிர்கள் பலியாயிடக்கூடாது. அவங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி, கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு என்று பல்வேறு வழக்குகளில் மாட்டிக்கொண்டு அவங்க எதிர்காலத்தை துளைக்கக்கூடாது. அதற்காக தென் மாவட்டத்தினுடைய மிக பிரதான ஒரு பகுதியாக இருக்கிற இந்த சிவகங்கை சீமையில் நிச்சயமாக சாதி கொலைகளோ மத கொலைகளோ நடக்காத வண்ணம் அவர்களுக்கான வேலை வாய்ப்பும் அவர்களுக்கான மாற்று சிந்தனையை உருவாக்குவதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர் உள்ளிட்ட குழுவினுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை எதிர்வரும் காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறேன். அதனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கண்டிப்பாக இந்த கலை அறிவியல் கல்லூரி எண்ணிக்கையை கூடுதல் ஆக்கி கண்டிப்பாக எப்படி மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜோ, மாவட்டத்துக்கு ஒரு பொறியியல் கல்லூரி, அது ஒரு தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி உருவாக்கி ஏழை எளிய மாணவர் செல்வருக்கு இந்த உயர்கல்வியை தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த குழு ரொம்ப தமிழ்நாட்டிலே ரொம்ப ஆக்டிவாக இருந்து இந்திய நாட்டுடைய நாடாளுமன்றத்தினுடைய தலைவர் அவர்களாலும் மிகச்சிறந்த ஒரு குழுவாகவும் தமிழ் இந்தியாவுடைய வரலாற்றிலேயே இந்த குறிப்பிட்ட காலத்தில் இவ்வளவு அஷூரன்ஸை பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அஷூரன்ஸை கிளியர் செய்த ஒரே ஒரு இந்திய அளவில் இருக்கிற சட்டமன்றங்கள் இருக்கிற ஒரே உறுதிமொழி குழு தமிழ்நாடு அரசின் இந்த சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழு தான். இந்த பத்தாயிரம் உறுதிமொழி என்பது பத்தாயிரம் மக்களுக்கான பிரச்சனைகளை, மக்களுக்கான திட்டங்களை மக்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்திருக்கிறது. அதனால் பத்தாயிரம் அஷூரன்ஸை நாங்கள் கிளீன். ஆனால் இன்றைக்கி உலக இந்திய அளவில் எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம போவோம். ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு பிஹெச் இருக்குது, ஒரு ரேஷன் கடை இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் கேட்கலாம் உடனே ஒரு மதுக்கடை இருக்குன்னு, நான் ஒத்துக்கிறேன், இல்லைங்களே. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு போன்ற அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கொண்ட ஒரு இன்றைக்கி நூறு குடும்பம் வாழுனா கூட சார் அங்கே ஒரு ஈபி லைன் போகுது சார். நீங்கள் இந்த அடிப்படை வசதிகள்லாம் கொண்டு இன்றைக்கி பிஹெச்லேருந்து ரேஷன் கடையிலேருந்து மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கி சென்றடைவது, அந்த திட்டங்களை தீட்டுவது இரண்டு அரசுகளையுமே நான் சொல்கிறேன், போட்டி போட்டுட்டு அறிவிக்கிறாங்க. அதில் இந்த பீரியட் என்பது மக்களுக்கான திட்டங்களை அதிகமாக அறிவித்த ஒரு காலம் இந்த காலம்.